அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாவே என்ன பிரச்சனைனா தொழில் ரீதியாக பிரச்சனை, ஒரு கரெக்டான வேலை இல்லை, ஒரு நிலையான ஒரு தொழில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுலேயும் மேஜராக பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கோ ஒன்று படித்தோம், எதுக்கோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து எம்ஃபில் முடிச்சிட்டோம், பட் இன்னைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம். ஸோ இதில் எதுக்கு இதெல்லாம் மாறுமா?
நிச்சயமா. அதாவது இப்ப இந்த கேள்வி வந்து முழுக்க முழுக்க கொடுப்பினையும் திசாபுத்தியும் சார்ந்தது.
ம்.
ஒருத்தருக்கு லைஃப்ல கொடுப்பினை வீக்கா இருந்தா தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். திசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணலைன்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அதுல கொஞ்சம் மாறுதல் வரும்போது அவங்க ஜாதகத்துல என்ன ஃபீல்டுன்னு பார்க்கணும். என்ன ஃபீல்டுல இருக்கோ அது நடக்கும். இப்ப நாம முழுக்க முழுக்க குருவை வந்து திசை நடக்குதுன்னு வைங்க, குரு திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குதுன்னு வைங்க. இப்ப இந்த காலகட்டத்துல இந்த வேலை வாய்ப்புக்கு சிறப்பை தருவார். ஏன்னா இதுக்கு முன்னால வந்து நீங்க சொன்ன பிரச்சனைக்கு சா காரணமா இருந்தது ராகுவும் குருவுமே கூட. ஏன்னா ராகு நல்லா இல்லை. இப்ப வந்து ராகு தன்னுடைய நட்சத்திரத்தை நோக்கி வர்றாரு, ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஏற்கனவே சனி வந்து மைனஸா இருந்தார். இவங்கள் திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு டைம் இல்லை. இந்த சனி ராகு மாறி இருந்தாங்க. அதே மாதிரி குரு அஞ்சுல இருக்கிறது வந்து வேலைக்கு தடுக்கும். எப்பவுமே ஆறாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவம் தடை பண்ணும். அது உறவுக்கு நல்லா இருக்கும், தொழிலுக்கு நல்லா இருக்காது. இப்ப வந்து தொழிலுக்கு நல்லா இருக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அவங்களுடைய கொடுப்பினையை பார்த்துக்கிட்டு மூளை உழைப்பு சார்ந்த வேலைக்கு போகலாமா, அல்லது இண்டஸ்ட்ரீஸுக்கு போகலாமா, அல்லது செல்ஃப் எம்ப்ளாயியாக இருக்கலாமா, இதெல்லாம் முடிவு செஞ்சு தாராளமாக அவங்களுக்கு இந்த சமயத்தில் ஈடுபட்டாங்கன்னா வெற்றி கிடைக்கும்.